Nizhal Kudai படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழாவில் திரு K பாக்கியராஜ் அவர்களை மேடைக்கு பேச அழைத்தார்கள். அந்த நேரத்தில் சீமான் அவர்கள் எழுந்து நின்று பாக்கியராஜுக்கு மரியாதை கொடுத்தார். அந்த மேடையில் பாக்கியராஜ் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் என்று சற்று பார்க்கலாம்.
இங்க ஒரு மூணு பேருக்கு நான் ரசிகன். அதுல முதல்ல வெளியே போயிட்டாங்க, அவங்க இங்க இருந்தா நல்லா இருந்திருக்கும். நமீதா, அந்த ஒரு சீன் எனக்கு மைண்ட்ல அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு. நமீதா அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை. நமீதாவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்ட்ல இருக்குது அந்த சீன். அற்புதமான சீன். ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இந்த மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமீதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தன் வர்றான். இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு பார்த்து அப்படியே அக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படியே அக் பண்ணி அக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திருமணம்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு, நான் படத்துல முடிக்கிறதோட மோசமா ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். நம்பிதாவும் அதே மாதிரி சைலண்டா போனாப்புல. ஆனா நான் மட்டும் ரொம்ப ரசிச்சேன். ஆனா இப்படி ஒரு சீன் வந்து எப்ப பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவன் வச்சு சொல்லி நல்லா இருந்திருக்கும். அடுத்தபடியா இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னன்னா, மேடையில் எல்லாரும் மைக் கிடைச்சா எல்லாரும் பேசுறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோட பேசுறது அப்படிங்கிறது சீமானவர். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசிச்சு நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்க தகராறும் தடுமாறும். ஆனால் சீமான்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுறது எங்கே வந்தாலும் டக்குன்னு வந்து கேட்டுட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அதை பாதி செல்வமணிக்கு விட்டு விட்டு போனாரு. ஏன்னா எனக்கு பாக்கியராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்க அம்மா எப்படி நினைச்சு வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்க அம்மா எனக்கு பேர் வச்சாங்க. என்ன நான் வந்ததுலேருந்தே கேட்டுக்கேன், ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா, இல்ல சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா? ஏன்னா தேவயானி கிடைக்கும் போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டாங்க.
ஸோ தேவயானி அவங்களுக்கும் நான் ரசி என்னன்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ், அந்த சிரிச்ச முகமா அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க, இந்த படத்துல கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எந்த படத்துல வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸ் அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இதுல வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாப்லையே, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுட்டே இருந்தேன், அவ்வளோ ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே இன்னொன்று சொன்னார், என்னன்னா அந்த குழந்தையை பேசும்போது அவங்க அம்மாக்கள் எப்படி ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசிச்சு பார்க்குறேன், சந்தோஷமா இருந்தது. படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டு அந்த டிசைனோட நிழல் குடை அப்படின்னு வந்தது. அந்த ரீ ரெக்கார்டிங்கும் அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது. அந்த ஆர்ஆர் அவ்வளோ பிரமாமா மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு. ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் மட்டும் அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் இந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க, இன்னும் படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த luck favours to fools only அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு சில பேரெல்லாம் வந்து எப்படா இவங்களுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு இருக்கு. சில பேருக்கு ஏன்டா இவங்களுக்கு படமே வரல, இனத்தினால படம் வரல அப்படின்ட்டு உண்மையிலேயே அதிகமான் வந்து அந்த லிஸ்ட்ல அந்த அதிகமான் ரொம்ப நாளாக மைண்ட்லேயே இருந்துட்டு இருக்காரு. என்னன்னா அவருக்கு தான் நியாயமா பார்த்தா அவர் தான் கண்டினியூஸா படம் பண்ணணும். ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருக்குது. அவர் நேரேட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன். அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு பிஜி ஐலாண்டில் போய் ஷூட்டிங்லாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்தது அந்த படம். அதுவும் நடுவில் ஏதோ ஒரு தடைப்பட்டு அப்படின்னு போச்சு. ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கை கட்டி தான் நின்னாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாலிகளுக்கு வந்து கை கொடுக்காம இருக்காது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதிகமான் அவரு அவர்கிட்ட ஒர்க் பண்ணவர் இவர் சிவா ஆறுமுகம் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேவயானில இவ்வளோ எவ்வளோ கேட்டாங்களா, கேட்கவே வேணுங்கிறதுல கண்டிப்பாக அந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும். அது ஓப்பனிங் இருக்க வரையிலும் ஸ்லோ பிக்கப் ஆகும். அந்த அளவுக்கு படத்தில் அதிகமானெல்லாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார், அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டார். எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து நிழல் குடை வச்சிருக்காங்க, இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல் குடையா இவங்கெல்லாம் இருக்காங்க. அதிகமாக நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. இப்போ சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும், இல்லை குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நிழல் குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்னைக்காவது வந்துருவோம்னு நினைச்சார். கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார், பெருசாக வர முடியல. அட்லீஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னா அது இருக்க முடியல. கடைசியில் அதுலேயும் அதோடய கல்யாணம் முடிச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தைய பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு. கல்யாணம் வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா கையில பேசின வரதட்சணைப்படி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல. எம்ஜிஆர் படங்கள் நிறைய படங்கள்ல வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா அவர் கூடவே கூட அங்கங்க ஏதோ டைலாக் பேசியிருக்காரு. சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க நின்று இருக்காரு. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ தட்டு தடுமாறி கூட்டத்து நின்று அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி தலைவரே அப்படின்னு அவர் கூட்டத்துக்கு பார்த்தாரு. கூட நடிச்சவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமான்றது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல. அவர் பிளட்ல இருந்துகிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்க. பார்த்துன்னு நான் நம்ம கூட நடிச்சவன் நம்ம கூட நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டு என்ன அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியல, நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கு, என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. எழுதி தே என்ன தேதியில் எழுதி கொடுத்துட்டு போ, கல்யாணம் அந்த தேதியில வச்சுக்கோ, தேதி மட்டும் கரெக்டாக ஆச்சு உதவியாளருக்கு எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னா. அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாரு. ஒரு வாரம் கல்யாணம் இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால அவர் தலைவர் உடம்பு சரியில்லாம போயிட்டார். அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே இவர் பயங்கர ஷாக்காகி எங்க போய் யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தை எல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு பர்சனலா இனிமேல் கல்யாணம் நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேற மாதிரி ஒரு டிசிஷனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நைட்டில் அந்த டைமில் கதவை திறக்க சத்தம் என்னன்னா, கதவை திறந்தா நான் சிஎம்மோட பிஏங்க அப்படின்னா அப்படியே ஷாக்கோட பார்த்தா, இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு என்ன சொல்லியிருந்தாரு, நான் நோட் பண்ணி வச்சேன். என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து, அப்பா போகிறோம், அவங்களுக்கு முதலே முதலே கொடுத்து கொடுக்கணும், அதனால எதுக்கு நீ கையில வச்சு ஞாபகப்படுத்து, ஏன்னா நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் அந்த ஆள் யோசிச்சு பாருங்க. செத்தரலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கும் உண்டானது கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகு அப்படி அழுதாரு. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளவு நடுவுலையும் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, பிஏக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க. எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையா வாழ்க்கையில வந்து வாழ்ந்ததுனாலதான் இன்னைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்ட் பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த நிழல் கொடை டைட்டில் கேட்ட உடனே எனக்கு அந்த இன்சிடென்ட் நான் வந்தது என்னன்னா, நிழல் கொடையா இருக்கிறது இப்போ சாதாரண நினைப்பாங்க, அவர் சிஎம் இருந்தாரு, அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க, அதெல்லாம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் செலவு செலவு பண்ணாரு அப்படின்னு சில பேருக்கு அந்த தாட் கூட வரும். அது இல்லை, மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜியை வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் இருந்தாரு. எடுத்து எல்லாமே அவர் சரியா வரல, கடன் பட்டாரு, அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு. அவர் பேட்டியில நக்கீரங்கள்ல வந்து பேட்டியில சொல்லும்போது, இப்படி எல்லாம் எனக்கு படம் எடுத்து கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான் இருக்குது, அப்படி ஒரு சிரமத்தில் இருக்கேன், பரவாயில்ல. ஆனால் எனக்கு எப்போ கேட்டாலும் நான் நான் வந்து ரஜினியை படத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்சாருன்னு சொல்றதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரவர்த்தி எல்லாம் சிவாஜி சார் வச்சிருக்கேன்னு சொல்றது அது எனக்கு பெருமை, அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறது வந்து இல்லை. அந்த நேரம் பார்த்து தேவர் பிலிம்ஸ் அவர் வந்து அவ்வளவு மரியாதையோட அங்க தேவர் பிலிம்ஸ் இருந்தார். அந்த சின்னப்ப தேவர் அவர்கள் வந்து அவ்வளவு தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சு அப்படி கொண்டு போவார், சின்னவங்க பெரியவங்க இல்லாம. ஆனா என்னன்னா அவர் பண்ண ஒரே தப்பு, ஒன் மேன் ஆர்மியாவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்சஸை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போனால ஒழிய அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டா பண்ணாம விட்டாரு. அதனால அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலி ஒரு கஷ்டத்துக்கு ஒரு ஆயிடுச்சு. அந்த நேரத்துல ஏதோ ஒரு அவங்க குடும்பத்துக்கு கஷ்டம், இவர் காதுக்கு வருது, ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாம இப்படி உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளவு சிரமத்துக்கு உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்துல இருந்து ஒரு அட்வொகேட், அவருக்கு இவருக்கு தெரியாது கலைஞானத்தை பத்தி. ஆனா இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீ கஷ்டப்பட்டு இவ்வளவு ஒரு லைஃப்ல வந்து வந்துருக்கீங்க, ஸோ ஏதோ உங்க கஷ்டத்துக்கு என்னால முடிஞ்சது நான் அனுப்பிச்சிக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. கல்யாணம்னா அப்படியே ஒரு சந்தோஷம், அப்படியே ஒரு சந்தோஷம். நம்ம கொடுக்க முடியலையேன்னு நினைச்சோம், நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் தேவர் இருந்துச்சு அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அதுதான் மனசு. காசு இருந்து ஒருத்தன் செய்யறதுங்கிறது பெரிய சமாச்சாரம் இல்லை. அவருக்கே அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு, பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம வந்துதான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை செஞ்சாரு. அதுதான் நமக்கு பெரிய சமாச்சாரம். ஸோ நிழற்குடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பா இது வந்து தேவயானி மேலதான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். கரெக்டா? ஸோ தேவயானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க, அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது, அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படத்துக்கே நிழல் குடையா வந்து அவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சிவா ஆர்வம் அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தர்ஷன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சிருக்கேன் சார், இவரே சோதனை பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அப்பாக்களுக்கெல்லாம் உண்டானது இதெல்லாம் அந்த மாதிரி சில சமாஜம் இருக்குது. அதை வந்து வரிஞ்சு கட்டி ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி பண்ணும்போது அது நல்லதும் நடக்கிறது உண்டு, சிலது மாறியும் நடக்கிறது உண்டு. ஆனா அவர் வந்து சொன்னாரு, பையன் நடிக்க வச்சிருக்கேன், நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனது. அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு அவன் பார்க்குறான் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது. அதனால அது அதுல கெட்ட பேரமா இருக்கு இல்லையா? வாழ்த்துக்கள், கண்டிப்பா நல்லா வருவீங்க. உங்க அப்பா ஒரு இதை சொல்றேன், ஏன்னா கட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகுது, அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் நடிச்சாங்க, அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது. இந்த ஹீரோயினுக்கு என்னன்னு தெரியல, இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னுடைய பெரிய வாழ்க்கை நன்றி, என்னுடைய பெரிய வணக்கம், என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு. சரி நான் நினைச்சிட்டேன், சரி நமக்கு ஆகுமா இந்த சோ சோன்னு அன்னைக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமானவர்கள் எல்லாம் இதுல வந்து இருந்திருக்காங்க, கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்திருப்பாங்க. அதனால ஜனங்க சப்போர்ட், பத்திரிக்கையாளங்க எப்படி நீங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு அது போறீங்க, ஜனங்க கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். அப்புறம் எங்க பேட்டி இந்த மாதிரி தமிழ் ஐஸ்வர்யாவா தமிழ் சுதி சுத்தமா பேசணும், ரொம்ப நல்லா இருந்தது. நான் தான் தமிழ் மீடியம் படித்தேன், தமிழ் எவ்வளோ தகராறு இருக்கு எனக்கு தான் தெரியும். ஆனா தமிழ் அவ்வளோ சுத்தமா பேசுறாங்க. முன்ன எல்லாரும் சொன்ன மாதிரி என்னன்னா, அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நேரத்துக்கு தான் அவங்க தமிழ் காமிக்க முடியும். அதனால தமிழ் உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால நான் நல்ல வேளை என்னை வந்து சீமானை பேச விட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாம போய் அதுல ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுறதுங்கிறது இல்லாம இப்ப நான் பாருங்க, நான் பேசியாச்சு, டென்ஷன் இல்லாம சீமான் பேசுறது ஆனந்தமா கேட்கலாம். என்ன அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன், சும்மா உட்காந்து பார்த்து பேசிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் மீட்டிங்ல பேசுறேன். இந்த மாதிரி லைவா சில நேரங்களில் தான் வந்து பேசுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால உங்களை மாதிரியே நானும் அவரோட பார்த்துட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு முறை இந்த பட டீமுக்கு அவர் சிவா ஆறுமுகம் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.